கிம்ச்சி செய்கிறதுக்காக நான் இந்த லெட்டூஸ், அதாவது சைனீஸ் கேபேஜ்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது வாங்கினேங்க. அதை நிறைய செய்ய தேவையில்லை, கொஞ்சம் வச்சுட்டு மீதத்தை பொரியல் பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. இது நார்மலாக நம்ம முட்டைக்கோஸ் பொரியல் பண்ணுற மாதிரி பண்ணலாம். ஆனாலும் இது இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். கொஞ்சம் ஆயில் போட்டு இதே கடுகு, உளுந்து, ஜீரகம் போட்டு தாளிச்சிருக்கேன். 4 பச்சை மிளகாய், வெங்காயம் 2 பெரிய வெங்காயம் நறுக்கி போட்டிருக்கேன். அதோட 3 முட்டை, இதையும் நல்லா கலந்துட்டு தேவையான சால்ட்டு கொஞ்சம் போட்டுக்கோங்க. இதோட வந்து அந்த லெட்டூஸோட அடிப்பகுதி கொஞ்சம் கனமாக இருக்கும், அதை மட்டும் ஃபஸ்ட்டு போட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அது லைட்டாக ஒரு 2 நிமிஷம் அதோட முட்டையோடு வெந்து வரட்டும். வந்ததுக்கப்புறமா இந்த மேலே இருக்கிறது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அந்த இதழ்களையும் அதை சேர்த்து, இது முட்டைக்கோஸ் மாதிரியே தான் இருக்கும், பட் முட்டைக்கோஸை விட ரொம்ப சாஃப்ட்டு. அதனால் ஈஸியாக இந்த சைனீஸ் கேப்பேஜ் வெந்துடும். அப்படியே ஒரு பெரட்டு தாங்க முட்டையோடு சேர்த்து நல்லா பெரட்டி எடுத்துகிட்டு லாஸ்ட்டாக வந்து கொஞ்சம் பெப்பர் சேர்த்துருக்கேன், அவ்வளோதான். இது மட்டும் சேர்த்துக்கிட்டாலே சூப்பரான பொரியல் ரெடி. நார்மலாக நம்ம சைடிஷ் எல்லா சாதத்துக்கும் வச்சு சாப்பிட்லாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும்.